ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுருகுடி கோதை நாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்தநந்தன சுந்தரிய ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெயஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றின்னு ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்து கோஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். சார் இன்றைக்கி என்ன சார் அப்படின்னு கேட்குறீங்களா? இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை, சுக்கிரவாரம், அட்டகாசமான நாள். என்னுடைய நண்பர் அப்ராட்லேருந்து நேற்று ஒரு 6000 ரூபா பணம் அனுப்பிச்சாங்க. 6000 சீனிவாசன் அப்ராட்லேருந்து ஒரு 5000 ரூபா அனுப்பிச்சிருக்காங்க. அவங்க வந்து ஒரு 5 கோயில் பிரித்து போட சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமேல ஆத்தூர்லேருந்து அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒரு 2000 ரூபா 2050 ரூபா அனுப்பிச்சிருக்காங்க. ஒரு கோயிலுக்கு 510 ரூபா 510 ரூபான்னு 4 பாலகுமார் அப்படிங்கிறவர் அவர் அனுப்பிச்சிருக்காங்க.
பாலகுமார் பாலகுமார் பாலகுமார்.
இது ரெண்டு தான் நேற்று அப்டேட்டு பணம் கொடுத்த வரைக்கும். என்னுடைய நண்பர் வந்து கேன்சர் இன்ஸ்டியூட்டுக்கு உயிர் நண்பர், இப்போ கோயம்புத்தூர்லேருந்து இருக்கக்கூடியவர், அவர் 10,000 ரூபா பணம் கொடுத்துருக்காரு மளிகை ஜாமானுக்கு. ரொம்ப சிறப்பான விஷயம். வாழ்வாங்கு வாழணும். ஏன்னா பிறரை வாழ வைத்து நம்ம வாழும்போது, பிறரை மகிழ்வித்து மகிழ்விக்கும் பொழுது நம்ம வாழ்க்கை ரொம்ப அற்புதமாக இருக்கும். அடுத்தது வந்து 4ஆம் தேதி நாளைக்கு வந்து திருச்செங்கோட்டில் அன்னதானம் நடக்குது. அண்ணன் வந்து திருச்செங்கோடு வராங்க, நிச்சயமாக போங்க, பெரிய லெவலில் பாருங்கள். அதுக்கப்புறம்
அவர்தான் ஸ்ட்ரெஸ்.
இதோட அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 12ஆம் தேதி இரவு வந்து திருச்சியிலேருந்து பத்துக்காணி காளிமலை அப்படின்னு சொல்லக்கூடிய உலகத்திலே நம்பர் 1 கோவில் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தில் அற்புதமான விஷயம் அந்த கோவில். ஏன் சார் இப்படி சொல்கிறீங்களே சார், உலகமேன்னு சொல்கிறீங்களே அப்படின்னா, அந்த கோவிலுக்கு போகாமல் நிறைய பாசிட்டிவ் எனர்ஜி இருக்குது. இப்போ எனக்கு குழந்தை வேணும் அப்படின்னா நீங்கள் பாலசாஸ்தா இருக்கார், அங்கே போய் பார்த்தா நடக்கும். அகஸ்தியர் வந்து சுயம்பு. அதே மாதிரி நாகம் வந்து எங்கள் வீட்டில் பாம்பு வருது சார், எங்கள் வீட்டில் பாம்பு எப்போ பார்த்தாலும் பிரச்சனையாக இருக்குது சார், பாம்பு ப்ராப்ளத்தில் பெரிய லெவலில் மாட்டிக்கிறோம் சார் அப்படின்னா ஒரு பெரிய உங்களுக்கு ஜெயிக்கணும் அப்படின்னா இதுதான் உண்மை. அப்போ வருகின்ற 13ஆம் தேதி பௌர்ணமி அன்னைக்கு காத்தால அன்னதானம் நடக்குது. அதுக்கு நம்ம பையன்தான் பொறுப்பாக இருக்கார். அப்புறம் மத்தியானத்துக்கு மேலே கிளம்பி நேராக திருச்செந்தூர் போகிறோம். திருச்செந்தூரில் போய் அன்னதானம் நடக்க போது கடலில் தங்கிட்டு கிளம்ப போகிறோம். அப்போ 12ஆம் தேதி திருச்சியிலிருந்து ஒரு வண்டி போகுது, நிச்சயம் வரவாங்க. டெம்பிள் டூரிசம் ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, தமிழ்நாடு முழுக்க எல்லா இடங்கள்லேருந்தும் அந்த 13ஆம் தேதி 12ஆம் தேதி கிளம்பும். அந்தந்த வண்டியில் போங்க. ஏதாவது சார் சந்தேகம் இருக்குது அப்படின்னா நிச்சயமாக கால் பண்ணுங்கள். 73 39 124 224 என்ற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஒரு பெரிய மாற்றம். ஏன்னா நான் சொல்கிற விஷயம். அப்புறம் கேலண்டர் இன்னையிலேருந்து தான் போட ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா அண்ணன் கொடுத்ததுக்கப்புறம் தான் நம்ம செய்யணுங்கிறதுக்காக கேலண்டர் போடல. இன்னையிலேருந்து படிப்படியாக கேலண்டர் போட்டுருவாங்க. எல்லாமே என்ன கொரியரில் வரப்போகுது?
French courier.
French கொரியரில் வரப்போகுது, பார்த்துக்குங்க. அவங்க உங்கள் ஊரில் உள்ள ஃப்ரெஞ்சு கொரியரில் போட்டுருங்க. இப்போ கொரியர் போட்ட உடனே அதை வந்து அந்த நம்பர் வந்து அவங்களும் மெசேஜ் பண்ணிவிட்டு அந்தந்த குரூப்பில் போட்டுருவாங்களாம்.
போட்டுருவேன்.
பார்த்துக்குங்க. இன்னையிலேருந்து தான் போட ஆரம்பிச்சிருக்கு. வரும், பயப்படாதீங்க, தைரியமாக இருங்க. இந்த அண்ணன் அடித்த கேலண்டர், ஆண்டாள் கேலண்டர் அண்ணன் டீ ஏன் டீ மட்டும்தான் இருக்குது. இதுதான் உண்மை. நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம் சூப்பராக இருக்குது. அந்த கேலண்டரு ரொம்ப சிறப்பாக இருக்கும். நிச்சயமாக நல்ல விஷயத்தை பயன்படுங்க.
லலிதாம்பிகை பில்லு போட்டாச்சு.
லலிதாம்பிகைக்கு வந்து நீங்கள் வெள்ளி வந்து இது வரைக்கும் நான் 7 கிலோ கலெக்ட் பண்ணியிருக்கேன். 7 கிலோ வெள்ளியும் எல்லாத்தையும் டிஸ்போஸ் பண்ணியாச்சு. சீட்டு எல்லாத்துக்கும் கொரியரில் போயிருச்சு. வரலேன்னா எனக்கு தனிப்பட்ட முறையில் நீங்கள் கால் பண்ணிடுங்க. இல்லைன்னா அந்த குரூப்பில் எல்லாம் ஆட் பண்ண, குரூப்பில் போட முடியுமா? லலிதாம்பிகை குரூப்பில் முடியாது. அப்போ எனக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து எனக்கு ரசீது வரல அப்படின்னா நிச்சயமாக எனக்கு சொல்லலாம். இப்போ இதுதான் முழுக்க முழுக்க விஷயம் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய பதிவில் உபரி தகவல்கள். இப்போ அண்ணன் வந்து 4ஆம் தேதி நாளைக்கு திருச்செங்கோடு வராங்க, ஜம்முன்னு இருக்கும். இன்றைக்கி வந்து எங்கள் ஊரில் பகவதி அம்மன் கோயிலில் 124வது ஆண்டு விழா நடந்துக்கிட்டு இருக்கு. அதில் இன்றைக்கி வந்து என்ன அலங்காரம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை நாங்கள் பணத்தை வச்சு வழிபடுவோம். முதல்லலாம் 5 கோடி 10 கோடி பணம் வச்சுருப்போம் பயங்கரமாக முதல்லலாம். இப்போல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டோம். ராத்திரியே ஒரு பையன் ஒருத்தன் குறுக்க வந்துட்டான். நான் போய் எழுந்துச்சு போய் ஒரே பொழிச்சுன்னு ஒரு அப்பா அப்பி நேற்று ஒரு பெரிய ப்ராப்ளம் ஆகிப்போச்சு நைட்டு. என்ன பண்ணுறது? அப்போ நான் சொல்லக்கூடிய விஷயம், அதனால் நீங்கள் கொஞ்சம் பணம்லாம் குறைச்சாச்சு. முதல்லாம் பார்த்தீங்கன்னா 10 கோடி ரூபா இருக்கும் பேங்க்கில் கூட அவன் 10 கோடியை பார்க்க மாட்டான். அந்த மாதிரி பணம் அடுக்கி வச்சுருப்போம், பயங்கரமாக இருக்கும். யாராவது பக்கத்தில் இருக்க வாய்ப்பு இருக்கவங்க இன்னைக்கு வந்து இந்த பகவதி அம்மன் பணத்தை எங்கே நிறையா இருக்கோ அங்கே பணத்தை பார்க்கணும், பணத்தை லவ் பண்ண கற்றுக்கணும். இன்னைக்கு சொல்லக்கூடிய விஷயம் அதுதான். பணத்தை வந்து எப்படி லவ் பண்ணணும்னா இதுதான் உண்மை. பணம் நிறையா இருக்குது. இப்போ ஒரு மருத ஒரு பேங்க்கு போகிறோம், பேங்க்கு போயில அங்கே போய் கதை பேசிகிட்டு இருக்கக்கூடாது. கேஷியர் என்ன பண்ணுறார், பணத்தை என்ற சவுண்டை காதால் உணரணும், கண்ணால் பணத்தை பார்க்கணும். அந்த கேஷியர் எல்லாருமே கடுகடு சிடு சிடு ஒன்னா நம்பர் குபு குடுன்னு விழுவான். அவன் என்னமோ சொந்த பணத்தை கொடுக்குற மாதிரி, நம்ம அக்கௌண்ட்டில் இருக்க நம்ம பணத்தை கொடுக்கறதுக்கே அவன்கிட்ட பெரிய லெவலில் போராட்டமாக இருக்கும். அப்போ அந்த இடத்துல போய் அந்த மாதிரி விஷயங்கள், இப்போ பேங்க்கு போவோம், நம்ம தான் இப்போ ஆன்லைன்லேயே பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க. என்னதான் இருந்தாலும் இப்போ பணம் என்ற இடம், ஒரு கவுண்டர் செக்ஷன் போகிறீங்க, ஒரு மால் போகிறீங்க, பணம் என்ற இடம். இப்போ எல்லாம் ஆன்லைனில் போனாலும் அந்த பணத்தை வந்து பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். பணம் எங்கே நிறையா இருக்கோ அந்த பணத்தை பார்த்து லவ் பண்ணணும். அப்போ பணம் நம்மளை நோக்கி வரக்கூடிய அற்புதமான விஷயம் நடக்கும். அது எங்கள் ஊரில் இன்னைக்கு இல்லை, ரொம்ப காலமாக நடந்துட்டு இருக்கு. மனச்சூழலில் பெரிய பெரிய ஜாம்பவான்லாம் இருக்காங்க, வெளியே தெரியாத ஜாம்பவான், சக்கரவர்த்தி அப்படிங்கிற ஆள்லாம் நல்லா ஏகப்பட்ட ஆள் இருக்காங்க. நான் ஜாம்பவான் சக்கரவர்த்தி சொல்ல பேர் இல்லை, பெரிய பெரிய திமிங்கலங்கள்லாம் இங்கே இருக்குது. அப்போ இதெல்லாம் மீறி தான் நம்ம வர்றோம் உண்மையிலே. அப்போ வாழ்க்கையில் நான் சொல்லக்கூடிய விஷயம், பணத்தை ஈர்க்கணும் அப்படின்னா பணத்தை நம்ம லவ் பண்ண ஆரம்பிக்கணும். அப்போ இங்கே பக்கத்தில் யாராவது இருந்தீங்கன்னா நிச்சயமாக வந்து இந்த ஃபங்க்ஷனை பாருங்கள், ஒரு பெரிய மாற்றம் தான் உங்களுக்கு. இன்றைக்கி சுவாமி திருவீதி உலா, அதாவது முதல்ல பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு போன செவ்வாய்க்கிழமை ஒரு திருவீதி உலா நடக்கும். அதுக்கப்புறம் இன்னைக்கு ஒரு திருவீதி உலா, அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை ஒரு திருவீதி உலா.
கரகம் எடுத்துட்டு ஊருக்கு போய் சுற்றி வரணும். ஒரு 18 கிலோமீட்டரு. சாயங்காலம் 6 மணிக்கு போனால் ராத்திரி மணி எப்படி 3-4 என்ன சார் 18 கிலோமீட்டர் இவ்வளோ நேரமாக சுற்றுறீங்கிறது விஷயம் இல்லை. ஒவ்வொரு வீட்லையும் நின்று பூஜை வாங்கி தேங்காய் பழம் உடச்சி மாலை போடுவாங்க, தண்ணி ஒரு குடம் எடுத்து ஊற்றுவாங்க, நம்ம மேலேயே ஊற்றுவாங்க. அதெல்லாம் மீறி நடக்கணும். அப்போ நடந்து அருளோட வரும், ஒரு இடத்துல அருள் இல்லாமல் இருக்கும், எல்லா விஷயமும் இருக்கும். அப்போ இதுதான் உண்மை முழுக்க முழுக்க. அப்போ என்ன சார் இன்றைக்கி நாமம் போடாமல் பட்டை போட்டீங்க? காத்தாங்காட்டி நானும் குளிச்சு விட்டு மறந்து விட்டேன். கோயிலுக்கு போனோடனே ஒருத்தர் என்னங்க ராமத்தை காணாமே உங்கள் நெத்தியில் அடடா ஆண்டவா அப்படின்னு சொல்லி தென்னாட்டுடைய சிவனையை போற்றி எந்நாட்டவருக்கு இறைவா போட்டுன்னு இன்றைக்கி பட்டை தூக்கி போட்டேன். அப்புறம் இன்றைக்கி என்ன சார் சொல்கிறது, ஏதாவது வாஸ்து பற்றி பேசுங்க சார் அப்படின்னா, நேற்று உண்மையிலே நான் வெளியே எங்கேயுமே போக மாட்டேன். ஏன்னா கோவில் திருவிழாவில் எங்கேயும் போக மாட்டேன். எனக்கு டெய்லி ஒரு வீட்டில் சாப்பாடு வருது. சரி அந்த வீட்டை நம்ம பக்கத்தில் தான், சரி அந்த வீடுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி நேற்று எங்கள் இதிலே போய் நான் பார்க்க போனேன். இதுதான் உண்மை. அந்த நடந்த இடங்களை தான் நான் சொல்கிறேன். யார் வீடாக இருந்தாலும் சரி, நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. ஒரு குடும்பத்தில் 2 தாலி அப்படிங்கிற விஷயம் நடக்குதுன்னாவே என்ன பண்ணுதுன்னா தென்மேற்கில் ப்ராப்ளம். இப்போ தென்மேற்கு ப்ராப்ளம் ஆயிடுச்சு, வடமேற்கில் ப்ராப்ளம் ஆயிடுச்சு அப்படின்னாவே ஆட்டோமேட்டிக்காக அந்த வீட்டில் 2 தாலி அமைப்பு வந்துடும். தென்கிழக்கு ப்ராப்ளம்னு சேர்த்தே சொல்லலாம். அப்போ இருதாலி அமைப்புங்கிற ஒரு முறை வந்துடும். அப்போ குழந்தை வந்து எப்படி சார் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் வீடு கட்டையில என்ன பண்ணாங்கன்னா டாய்லெட்டை கொண்டு போய் வடகிழக்கில் அமைச்சிருக்காங்க. முதல்லலாம் டாய்லெட் எப்படி தெரியுமா வீட்டில் இருக்கும்? வீட்டில் வந்து ஆள் வந்து எடுத்துகிட்டு போவாங்க டாய்லெட்டை. இது மாதிரி தான் ஒரு காலத்தில் டாய்லெட் சந்துக்குள்ளே வந்து ஒரு வண்டியை வச்சுக்கிட்டு அந்த டாய்லெட்டை நம்ம மலம் அள்ளுறதை நம்ம மனிதனே அள்ளினா டெய்லியுமே. இப்போ எப்படி குப்பை நீங்கள் கொடுக்குறீங்க அது மாதிரி ஒரு காலத்தில் அள்ளின காலம் இருக்குது. அப்போ அந்த டாய்லெட்டு அவர் எப்போ அவங்க வீட்டில் போட்டாங்களோ அந்த டாய்லெட்டை வடகிழக்கில் போட்டிருக்காங்க. ஒருத்தன் வீட்டில் வடகிழக்கில் டாய்லெட் இருக்குன்னா என்ன அர்த்தம்னு தெரிஞ்சுக்குங்க. வாழ்க்கையில் நிச்சயமாக மிகப்பெரிய தோல்வியோடு தான் வாழணும். அந்த வீட்டில் உள்ள ஆண் மகன்கள் ஜெயிக்கவே முடியாது. இது முழுக்க முழுக்க உண்மை. சரிங்க சார், அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா நாங்களாம் சமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வடகிழக்கு பகுதியில் பெரிய பெரிய அடுப்பை வச்சு சமைக்கிறாங்க. இது சரிங்களா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா மிகப்பெரிய தவறு. வடகிழக்குங்கிறது நீருக்குரிய பகுதி. அந்த நீருக்குரிய பகுதியில் பெரிய பெரிய நெருப்பை போட்டு எரிச்சிங்கன்னா அது என்ன ஆகும்? நிச்சயமாக அது மிகப்பெரிய தவறு. சரிங்க சார், வடகிழக்கில் நீ வந்து அடுப்பு வச்சு எரிச்சிக்கிற, வடகிழக்கில் டாய்லெட் போட்டுக்கிற, அதெல்லாம் கூட நான் கேஷுவலாக மறந்துடுவேன். சரி இப்போ போகலாம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், வாஸ்துலேயே குடிக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரு வீட்டில் தென்கிழக்கு கிழக்கில், நல்லா கேட்டுங்க, தென்கிழக்கு கிழக்கில் தென்கிழக்கு மூலையிலேயே அந்த வீட்டில் ஒரு செப்டிக் டேங்க் மட்டும் போட்டிருந்தீங்க அப்படின்னா அந்த வீட்டில் பெண்கள் மிகப்பெரிய மாற்றம். சார் நான் வந்து என் வீட்டில் தென்கிழக்கில் செப்டிக் டேங்க் இல்லை சார், எங்கள் பூர்வீகம் எங்கள் கணவனோட வீடு திருச்சியில் இருக்குது சார், அவர் வீட்டில் செப்டிக் டேங்க் இருக்குது சார், நான் சென்னையில் இருக்கேன் சார் அப்படின்னு உங்கள் கர்ப்பப்பை இருக்காது. அவ்வளோதான் விஷயம், சிம்பிளான கான்செப்ட். உங்கள் கர்ப்பப்பை இருக்காது, இல்லை வயிறு வலியோட துடிச்சிருவீங்க. இந்த வலி இருக்குல்ல, இது வந்து குழந்தை பெக்கிற வலியை விட 100 பங்கு அதிகம். எது இந்த வயிறு வலி இருக்கே, தாங்க முடியாது, செத்து போயிடலாம். அப்போ தென்கிழக்கில் மிகப்பெரிய லெவலில் ஒரு செப்டிக் டேங்க் போட்டிருந்தீங்க அப்படின்னா அந்த வீட்டில் என்ன நடக்கும் தெரியுங்களா? முழுக்க முழுக்க பெண்களுடைய கர்ப்பப்பை சம்மந்தப்பட்டது பெரிய ப்ராப்ளம். அதாவது நான் சென்னையில் இருக்கேன் சார், என் வீடு பூர்வீக வீடு திருச்சியில் இருக்குனாலும் இந்த பாதிப்பு அங்கே உண்டு. இதுதான் உண்மை. நான் இல்லை சார், நான் வந்து எங்கள் வீட்டிலே இல்லை சார், நான் இன்னொரு வீட்டில் போய் சொந்த வீடு கட்டிட்டு இருக்கேன். அந்த பூர்வீக வீட்டில் என்ன ப்ராப்ளம் இருக்கோ 100% இந்த வீட்டில் வரும். அந்த வீட்லேயும் இதே தவறு நடக்கும். தென்கிழக்கில் தவறு நடக்கும். அது செப்டிக் டேங்காக இருக்காது, வேற ஏதாவது விஷயத்தில் தடங்க தென்கிழக்கில் படிக்கட்டு ஏறி போகும், சம்திங் ஏதோ ராங்காக மாறும். இதுதான் உண்மை. சரிங்க சார். சார் இதை கூடயும் நான் ஏற்றுக்குவேன் சார். நீங்கள் வந்து உங்கள் கர்ப்பப்பை போச்சு, அதே தென்கிழக்கு தெற்கு சைடில் போட்டிருந்தா ஒரு பாதிப்பு, தென்கிழக்கு கிழக்கு சைடில் போட்டிருந்தா ஒரு பாதிப்பு, அதே கிழக்குல போட்டிருந்தீங்கன்னா அதே பெண்களுக்கு மார்பக கேன்சர் வந்துடும். ஞாபகம் வச்சுக்கோங்க, மார்பகத்தில் கேன்சர். இதெல்லாம் அனைத்துமே நான் சொல்லக்கூடிய விஷயம். நான் யாரையும் தவறாக பேசணுங்கிற எண்ணம் கிடையாது. மரியாதையாக தெரிஞ்சதை நான் சொன்னால் மாற்றிடுங்க. இல்லை நான் மாற்ற மாட்டேங்கன்னா நான் என்ன பண்ண போகிறேன்? நான் ஒரு விஷயத்தை உண்மையை உடச்சி பேசிட்டேன், உடச்சி உண்மையை சொல்கிறேன். என்னுடைய ஒரு பெரிய பெண் தோழி சென்னையில் இருக்காங்க. அவங்க வீட்டுக்கு நான் ஒரு வாஸ்து பார்க்க போயிருந்தேன். அவங்க வீட்டில் தென்கிழக்கில் கிழக்கில் பெரிய செப்டிக் டேங்க்கு, பயங்கரமான செப்டிக் டேங்க்கு. அவங்கள்ட்ட அவங்க வந்து அப்ராட்டில் இருக்காங்க, ஃபோனில் லைனில் இருக்காங்க. இவங்க வீட்டில் ஒருத்தர் காமிக்கிறாங்க, தென்கிழக்கில் கிழக்கில் பெரிய செப்டிக் டேங்க் இருக்குது மேடம். மேடம் இங்கே யாருக்காவது மார்பக கேன்சர் இருக்கணும் மேடம், மார்பக பெண்களுக்கு மார்பக கேன்சர் அதெல்லாம் கிடையவே கிடையாது சார் அப்படின்னு ஸ்பீக்கரில் பேசுகிறாங்க. கிடையவே கிடையாது சார், நீங்கள் பொய் சொல்கிறீங்க சார், அதெல்லாம் யாருக்குமே இங்கே கிடையாது சார் அப்படிங்கிறாங்க. அவங்க வீட்டில் எல்லாரும் கேட்குறாங்க, அதெல்லாம் யாரும் கிடையாது சார், வாசலில் நீங்கள் பொய் பேசுகிறீங்க சார் அப்படின்னாங்க. நான் ஒரு அறிவுட்ட லூசு பையன், அதை நான் அவங்க பேசுகிறத நான் ஸ்பீக்கரில் போட்டுருக்கூடாது, அவங்க ஸ்பீக்கரில் போட்டுருக்காங்க, ஸ்பீக்கரில் போட்டு பேசி தொலைஞ்சிட்டேன். அப்போ அதுக்கப்புறம் என்னென்னா எல்லாமே கட் பண்ணிட்டு நான் வெளியே வந்துட்டேன். அவங்க அப்ராட்லேருந்து எனக்கு ஃபீஸ் எல்லாம் போட்டு விட்டாங்க. எல்லாம் போட்டுட்டு, சார் என்ன சார் இப்படி வீட்டில் எல்லாத்துக்கும் முன்னாடி உடச்சி விட்டீங்களே சார், எனக்கு தான் சார் மார்பக கேன்சர் அப்படிங்கிறாங்க. இதுதான் உண்மை. நான் என் ஃபாரினில் இருக்கேன் சார், நான் வந்து என் மார்பக கேன்சர் சரி பண்ணிட்டேன் சார் அப்படிங்கிறாங்க. இது முழுக்க முழுக்க உண்மையான விஷயம். அப்போ தான் நான் யோசனை பண்ணேன், அப்போ எந்த விஷயத்தையுமே யார்ட்டையுமே எங்கேயுமே சொல்கிறது இல்லை. அதுக்கப்புறம் தான் நானே எனக்கு என் மண்டைக்குள்ளேயும் ஒரு அறிவு ஏறுது. சார் எப்படி சார் சொல்கிறது எல்லாருங்களுக்கும் முன்னாடி அப்படிங்கிறாங்க. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, இல்லைன்னா பிரச்சனை இல்லை சார், சரி இருந்துச்சுன்னா பாதிப்பு தான் நமக்கு. நான் ஏன் ஒரு வடகிழக்குன்னா ஆணை பாதிக்கும், ஒரு தென்கிழக்குன்னா யாரை பாதிக்கும்னா பெண்களை பாதிக்கும். பெண்களை அடித்து தம்சம் பண்ணிடும், ஞாபகம் வச்சுங்க.
நான் இதை கூடியும் போடா முண்டை அப்படின்னு அனுசரித்து போய் தொலைஞ்சிடும். போடா இந்த கர்ப்பப்பை போனாலும் பரவாயில்ல போயிட்டு போகுதுன்னு உண்மை. ஆனால் இதை விட இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களா நடக்கும்? தென்கிழக்கு கிழக்குல நல்லா கேட்டுங்க, தென்கிழக்கு கிழக்கு உள்மூளை படிக்கட்டு ஒன்று. ரெண்டாவது தென்கிழக்க லோ ரூஃபா போடுறது. அந்த கார் போர்ட்டிக்கோக்காக பெரிய தூணை போட்டு பெரிய அப்பா டக்கர் மாதிரி டூ வீலரை நிப்பாட்டுறேன்னு ஒரு வீடை தென்மேற்கை இழுத்துட்டு தென்கிழக்கை கட் பண்ணுறது. நம்ம ஆளுங்க தான் பெரிய இதை, ஐயோ வண்டி போயிருமே, வண்டி வெளியில் ரோட்டில் ஓட்டுறோம், என்ன ஆகுது, என்ன மழையில் நனையுது வெயில் நனையுதுன்னு வண்டிக்கு நீங்கள் கொடை பிடிச்சிட்டு போவீங்களா என்ன? அது ஒரு மிஷின். எது வண்டி ஒரு மிஷின், நமக்கு ஒரு போக்குவரத்து சாதனம் தான். நம்ம வந்து உயிர் விடுற மூச்சு. நம்ம வாழ்ந்தாதான் நம்ம வண்டியை வாங்க முடியும், வண்டிக்கு லோன் கட்ட முடியும். நம்ம இருந்தா என்ன செய்ய முடியும்? வண்டிக்கு வேணும்னு சொல்லி போர்ட்டிகோ போடுறது. அந்த போர்ட்டிகோ போடையில தெற்கு பார்த்த மனையில் ரொம்ப கவனமான விஷயம் நான் சொல்லக்கூடிய விஷயம். தெற்கு பார்த்த மனையில் பெட்ரூமை தென்மேற்கை இழுத்துருவார், நல்லா கேட்டுங்க. தென்கிழக்க அப்படியே கட் பண்ணி கார் ஏற்றணும் இல்லை டூ வீலர் நிப்பாட்டணும் பள்ளமாக போட்டுட்டு தென்கிழக்க பள்ளம் பண்ணிடுவாங்க. அதற்கப்புறம் உள்மூளை படிக்கட்டு, தென்கிழக்கில் படிக்கட்டு மாடிக்கு போகிறதுக்கு. இந்த படிக்கட்டு என்ன பண்ணும்? இதுதான் முழுக்க முழுக்க விஷயம். இன்னைக்கு இந்த விஷயத்துக்குள்ளதான் நான் வர்றேன். சப்ஜெக்டே இது முன்னாடி பேசுறதெல்லாம் சப்ஜெக்டே இல்லை, டம்மி. இதுதான் பெரிய சப்ஜெக்ட். நான் வந்து எனக்கு டெய்லி இப்போ இன்னும் இப்போ மட்டும் இல்லை, எனக்கு ஒரு 5 வருஷம் 6 வருஷமா 10 வருஷமா சாப்பாடு அவங்க வீட்டிலேருந்து தான் வரும். எனக்கும் ஒரு மனசு இருக்குல்ல, எனக்கும் ஒரு அது ஆக்சுவலாக எனக்கு எங்கள் அத்தை பொண்ணு ஆக்சுவலாக உண்மையாலும் அது என் பொட்டாட்டிக்கே தெரியாது. எங்கள் மாமா வந்து முத்தையன் இருக்கார், மகேந்திரன் இருக்கார், அவரோட பொண்ணு. அப்போ எனக்கு மனசு கேட்கல. நான் உண்மையை சொல்கிறேன். நான் யாரையும் யார் மனதையும் புண்படணும், யாரையும் வந்து நான் பேசி பெரிய லெவலில் பேசி நான் பெரிய அப்பா டக்கராகணும், என்னை ஷேர் பண்ணுங்கள் ஒரு மண்ணாங்கட்டி நான் சொல்ல மாட்டேன். என் வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்ல மாட்டேன். நான் ஏன் இந்த விஷயத்தை சொல்கிறேன்னா, நம்ம ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்கிறது எதுனா, நம்ம வழிகாட்டிக்கு சொல்கிறோம். இப்படி போச்சுங்க, தென்கிழக்கில் செப்டிக் டேங்க் போடாதீங்க, தென்கிழக்கு கிழக்கில் படிக்கட்டு, நல்லா கேட்டுங்க. வடகிழக்கு கிழக்கு படிக்கட்டு என்ன பண்ணுனா, ஒரு குடும்பத்தோட ஆண்மகனை முதல்ல தூக்கும். இல்லைன்னா கடல் கடந்து கொண்டு போய் உட்கார வச்சிடும். அந்த வீட்டுக்குள்ளே நுழைய விடாது. அந்த அம்மாளுக்கு வந்து தாலி பாக்கியம் கெட்டியாக இருக்குது, அவங்க பையன் நல்ல நேரம் இருந்துச்சுன்னா அவன் வீட்டுக்குள்ளே வரமாட்டான். என்ன பண்ணுவான்? வடகிழக்கு படிக்கட்டுனா அவன் மருமகன் என்ன பண்ணுவான்னா, மாமியார் மருமகனை சேர விடாமல் ஃபாரின்லேயே ஆஸ்திரேலியாவில் போயிருப்பாங்க, அமெரிக்காவில் போயிருப்பாங்க, வீடை கட்டிட்டு வீடு வாங்கிட்டு அங்கேயே செட்டில் ஆயிடுவான். இங்கே வரமாட்டான். இங்கே வந்தால் அவனுக்கு என்னன்னா பெரிய இரிட்டேஷனாக இருக்கும். அண்ணன் வரையில தம்பி வரமாட்டான், தம்பி வரையில அண்ணன் வரமாட்டான், அப்பா அண்ணன் தம்பி இந்த 3 பேரும் ஒன்றா சேர மாட்டாங்க. அந்த வடகிழக்கு படிக்கட்டு, அவன் வீட்டில் வடகிழக்கு படிக்கட்டு இருக்கு. யார் வீடுங்க? என் சொந்த அக்கா வீட்லேயே இருக்கு.
என்னதான் இருந்தாலும் என் மச்சான் பார்த்தா இன்னைக்கு வைகுண்ட ஏகாதசி சம்பா தோசை வாங்கிட்டு வந்து மாப்பிள்ளைக்கு வேணுமேன்னு சொல்லி கொடுத்துட்டு போவார். இதுதான் உண்மை. அப்போ இந்த வடகிழக்கு படிக்கட்டு என்ன பண்ணுதுன்னா, அது தெருக்குத்தோட உள்ள வீடு, வடக்கு கிழக்கும் சந்திக்கக்கூடிய மூலையில் இருக்கிறதுனால பெரிய பணக்காரராக இருக்கான், உறவாக இருப்பாங்க. ஆனால் இந்த வீடு வந்து 3 பற்றி உள்ள விடாது, ஒரே நேரத்தில் உட்காந்து சாப்பிட மாட்டாங்க, முடியாது. எவ்வளோ பெரிய ஆள் தான், இவனுக்கு வேலை இருக்குன்னு அவன் வரமாட்டான், அவனுக்கு வேலை இருக்குன்னு இவன் வரமாட்டான். வந்தாலும் அந்த மருமக இருக்காள் இங்கே விடமாட்டாளுங்க, அங்கேயே இழுத்துட்டு போயிடுவாங்க. இதுதான் முழுக்க முழுக்க உண்மை, இது நிச்சயம் சத்தியம். வடகிழக்கு படிக்கட்டு இருக்கு அப்படின்னா ஒரு வீட்டில் ஆண்மகனை முதல்ல தம்சம் பண்ணி விட்டுரும். தென்கிழக்கு படிக்கட்டு சார் அதே தான். ஆண் அங்கே எப்படி தம்சம் பண்ணுதோ அதே மாதிரி பெண்ணை தம்சம் பண்ணும். அந்த வீட்டில் உள்ள மூத்த குழந்தைய தம்சம் பண்ணும். உண்மை, நான் சொல்கிறக்கூடிய விஷயம் உண்மையான விஷயம். நான் யார் மனதையும் நான் என்னமோ சொல்கிறேன், புண்படுத்தணும், நம்ம பெரிய வியூலாம் போகணுங்கிற எண்ணம் இல்லை. நான் வந்து இந்த பாதிப்பை இனிமேல் நான் சொல்லக்கூடாதுன்னு தான் நான் முடிவு எடுத்தேன். ஆனால் நேற்று நான் பார்த்துட்டு எனக்கு ரொம்ப நாளாக போகணும் போகணும்னு ஆசைப்பட்டேன் அந்த இடத்துக்கு. அப்போ தென்கிழக்கு வளர்ந்து அந்த வீடு ஆக்சுவலாகவே அப்படியே கிராஸாக கட்டிட்டான். வடகிழக்கை பார்த்து கட்டினோன்னு என்ன பண்ணுவோம் யோசனை பண்ணி பாருங்க. நம்ம ஆள் மேஸ்திரிலாம் என்ன பண்ணுவோம்னா, எங்க வடக்கு பார்த்து அப்படி லேசாக வடகிழக்கு திருப்புங்க, உங்களுக்கு குபேர யோகம் அடிக்கும்பாம்மா. அவனா மயிராங்கட்டு மண்ணாங்கட்டிப்ப அவன் பாட்டு நம்மளை திருப்பி விட்டு போயிடுவான். அவனா வாழ போனான், வாழ்றது யாரு? நீங்கள். அதான் நம்ம கர்மா. அப்போ அவன் என்ன பண்ணுவான், அப்படி லேசாக வடகிழக்கை பார்த்து திருப்பினோடனே தென்கிழக்கு பெருசாக போயிடும். தென்கிழக்கு என்ன என்ன கிழக்கு பெண்ணு, பெண்ணை அடித்து தம்சம் பண்ணும், அப்படியே சட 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 சாட சடையாக பண்ணும். உண்மை. அப்போ கிழக்கு படிக்கட்டு அந்த வீட்டில் ஏதாவது ஒன்று சொன்னால் ஏதாவது ஒரு சண்டை வரும், ஏதாவது ஒன்றா இதுக்காக ஒன்று பண்ணிடும். அப்போ துர்மரணத்தை ஏற்படுத்தும். நான் அவ்வளோதான் சொல்லுவேன். அப்போ தென்கிழக்கு கிழக்கு படிக்கட்டு நல்லா கேட்டுங்க, தென்கிழக்கு கிழக்கு படிக்கட்டு. நான் சொல்கிறேன், இந்த ஒவ்வொரு வீட்டில் எல் படிக்கட்டு போடுவாங்க. எல்லுன்னா எப்படின்னா இப்படி மட்டும் இருக்கும், 7 மாதிரி. அந்த படிக்கட்டு போட்டால் அந்த கழுத்தை சுற்றுற விஷயம் நடக்கும். நான் அவ்வளோதான் சொல்லுவேன், உங்கள் விருப்பம். நான் சொல்லிட்டேன், அந்த படிக்கட்டுலாம் அந்த மாதிரி அமைக்காதீங்க, நான் ஓப்பனாக சொல்கிறேன். இன்னொரு வீட்டில் என்ன பண்ணுவாங்களா தெரியுமா, தெற்கு பார்த்த வீட்டில் நான் சொல்கிறேன் பாருங்கள். தெற்கு பார்த்த வீட்டில் இவர் என்ன பண்ணுவார்னா படிப்படம் யோசனை பண்ணுவார். 3 மாடி கட்டணும் சார், அதில் வாடகைக்கு ஒன்று சார் அப்படிம்பார். போட்டுங்க. தெற்கு பார்த்த மனை நிச்சயமாக அரசனை அரசாளக்கூடிய மனை. அந்த தெற்கு பார்த்த மனையில் கிழக்கு சைடில் என்ன பண்ணுவார்னா படி அப்படியே ஒரே நேராக படியை போட்டு உச்சத்தில் போய் வடகிழக்கில் போய் அப்படியே வடியேறுவார். இது கரெக்டாக? அந்த வீட்டில் மூளை பாதிப்போட ஆண்களோ பெண்களோ இருப்பாங்க. மூளை பாதிப்பு, மூளை வந்து பாதிச்சு போயிடும். அது மூத்த குழந்தை யார் அப்படின்னா அந்த வீட்டில் பெண் இருக்காங்க அப்படின்னா அந்த பெண்ணை பாதிக்கும். உண்மை. தென்கிழக்குலேருந்துல போகுது. சரி, தென்கிழக்குலேருந்து போனால் இந்த ஒரு பாதிப்பு சொல்லிங்க சார், இன்னொரு பாதிப்பு என்ன சார் இருக்கு? அடுத்த வீட்டில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தெற்கு பார்த்த மனையில் அப்படியே அண்ணன் தம்பி 3 பேர் வரிசையாக கட்டியிருக்கான்.
3 பேருமே கவர்மெண்ட் ஸ்டாஃப். எப்படி? அப்போ கிழக்கில் உள்ளவனுக்கு பொண்ணு வந்து தலையில் பாதிப்போட, நரம்பு பாதிப்போட, பெரிய லெவலில் மன வளர்ச்சி குன்றி போய் வீட்டுக்குள்ளேயே இருக்காங்க. ரெண்டாவது வீட்டில் என்ன நடக்குது அப்படின்னா, பெரிய லெவலில் படிக்கட்டி இங்கிட்டு 2 வீடு வாடகை, அங்கிட்டு 2 வீடு வாடகை அப்படின்னு வாழ்கிற வீட்டில் குழந்தைக்காக எங்கிட்டு இருக்காங்க. தென்கிழக்கு குழந்தை, குழந்தை ஞாபகம் வச்சுங்க, தென்கிழக்கு குழந்தை. இதுதான் உண்மை நான் சொல்லக்கூடிய விஷயம். இன்னொரு வீடு சார், இன்னொரு வீட்டில் என்ன சார்? ஏன் நான் அந்த விளையாட்டுக்குள்ளேயே நான் வரல, ஏன் விஷப்பரிச்சை வியாபாரம்? ஏன்னா ஆம்பளை டம்மியா இருப்பான். ஒரே வார்த்தை சொல்றேன், ஆம்பளை டம்மியா இருப்பான், பொம்பளை போய் கவர்மெண்ட் வேலையில ஒர்க் பண்ணி சாப்பிடும். இதுதான் உண்மை. நிச்சயமா நான் சொல்லக்கூடிய விஷயம் முழுக்க முழுக்க உண்மையான பதிவு. தெற்கு பார்த்த மனையில கிழக்குல படிக்கட்டு போடுவாங்க. தென்கிழக்குலேருந்து நேராக போய் அப்படியே டைரக்டா படி போவோம், சைடு ஃபுல்லா. எப்பயுமே படி போடுறீங்க அப்படின்னா நல்லா கேட்டுங்க, தென்கிழக்கு மூலைனா அதாவது எப்படி போடணும்னா ஆன்டி கிளாக் வாய்ஸில் போடணும், கேன்டிலிவர் படிக்கட்டு. வடமேற்குனா கிளாக் வாய்ஸில் போடணும். நான் சொல்றது எல்லாமே உண்மையான ரிசர்ச். ஒவ்வொரு வீடு, நான் யார் வீட்டை பற்றியுமே பேசலை, என் வீட்டை பற்றி தான் நான் இப்போ சொன்னேன். என் வீட்டில் எங்கள் அப்பாவோட தம்பி வீட்டை வச்சு தான் இந்த 3 வீட்டை நான் சொல்கிறேன். இதுதான் உண்மை. ஆம்பளை சும்மாவே உட்காந்துருப்பான், 2 டபுள் டிகிரி ட்ரிபிள் டிகிரி படிச்சுட்டு சும்மா உட்காந்துட்டு டீ காப்பி வாங்கிட்டு வந்து கொடுப்பான். யாருக்கு? அப்பனுக்கு. இதுதான் உண்மை. யாருங்க அவன்? யாருங்க? என் தம்பி தான். நான் சொல்றதெல்லாம் என் கதையை தான் சொல்கிறேன், நான் வெளிக்கதையை பேசவே இல்லை. ஏன் உங்களை பேசுறதுக்கு எனக்கு என்ன உரிமை இருக்குது? எங்கள் வீட்டில் நடக்கிற விஷயத்தை நான் சொல்கிறேன், புரிஞ்சுக்கிறது புரிஞ்சுக்காது. ஏன் நீங்கள் மாற்ற முடியுமா சார்? அவன் கர்மா, அவன் கர்மா இருக்குல்ல, அதுதான் விஷயம். அது மாற்ற நம்ம சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, கேட்கவும் மாட்டாங்க. நமக்கு தேவையும் இல்லை, நம்ம சொல்லவும் கூடாது. எப்பயுமே ஒரு வாஸ்து அப்பாயின்மெண்ட் பார்க்கல ஃப்ரீயாக சொல்றீங்கன்னு வச்சுங்க, அந்த இடத்துல மதிப்பே கம்மி. ஒரு அப்பாயின்மெண்ட் போட்டு காத்திருந்து ஒரு 50,000 ரூபா ஃபீஸ் கட்டி பார்த்தா தான் உங்களுக்கு வழி தெரியும். அவ்வளோதான் மேட்ரு. இதுதான் உண்மை நான் சொல்றது. அப்போ நான் வந்து எனக்கு உண்மையிலே ரொம்ப கஷ்டம். ஏன்னா இது வந்து ஒரு 3 வருஷம் ஆச்சு நான் அந்த வீட்டுக்குள்ளே நான் போனதே. ஒரு அடுத்தவங்க கூப்பிடாம நான் வீட்டுக்குள்ளே போக மாட்டேன். நான் போகணும்னு ஆசைப்பட்டு போனேன். ஏன்னா இந்த எல் படிக்கட்டு இருக்குல்ல, அது எல் படிக்கட்டு வந்து நம்ம தொப்புள் கொடி எப்படி தொப்புள் கொடி அந்த வீட்டில் சுற்றிடும். இந்த எல் படி போட்டிருக்காங்கன்னு வச்சுங்களேன், அந்த வீட்டில் என்ன பண்ணுன்னா பெண்கள் மாசமாக இருக்காங்க, கர்ப்பமாக இருக்காங்கன்னா அந்த குழந்தை வந்து என்ன பண்ணும்? தொப்புள் கொடி சுற்றிடும். தொப்புள் கொடி சுற்றியே தான் ரொம்ப கஷ்டப்பட்டு குழந்தை பிறக்கும். அதே தான் அந்த வீட்லையும் என்ன நடக்குன்னா, பெரியவங்க தொப்புள் கொடி சுற்றுற மாதிரியே சுற்றிக்குவாங்க. அவ்வளோதான் மேட்ரு. துர்மரணத்தை உருவாக்கும் நிச்சயமாக. நேற்று நான் வீடியோ போட்டிருக்கேன். 4ஆம் தேதி நாளைக்கு யாராவது துர்மரணம் இருந்துச்சு உங்கள் வீட்டில் அப்படின்னா நிச்சயமாக திருவனந்தபுரம் திருவள்ளா போங்க, இல்லைன்னா சேரன்மாதேவி போங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம். சேரன்மாதேவி போனால் பெருமாளே ஸ்ரீரங்க ரங்கநாதர் பெருமாள் அங்கே போய் இந்த யுகத்தில் இல்லை, கலியுகத்தில் இல்லை, திரியாயுகத்தில் போய் அங்கே போய் ஸ்தானம் பண்ணுறார். அந்த பெருமாள் போய் அங்கே ஸ்தானம் பண்ணதுக்கு அப்புறம் தான் அந்த நதிக்கு பேர் என்னங்க? தாமிரபரணி. தாமிரபரணி நதி பெருமாள் நம்ம ஸ்ரீரங்க ரங்கநாதர் போய் இந்த ஜென்மத்தில் இல்லை, முன் ஜென்மத்தில் போய் அங்கே பண்ணதுனால தான் அந்த தாமிரபரணி ஆற்றுக்கே அழகான் நம்ம ஸ்ரீரங்க ரங்கநாதர் போனதுனால அவர் போய் அங்கே ஸ்தானம் பண்றார் தன்னுடைய பாவங்களை போக்க. அப்போ நீங்கள் யாராவது விஷயம் இருந்தால் எனக்கு திருவனந்தபுரம் போக முடியல அப்படின்னா நீங்கள் நிச்சயமாக சேரன்மாதேவி போங்க, ஒரு பெரிய மாற்றம். ஏன் சார் சேரன்மாதேவி சொன்னால், காத்திரங்காட்டி ஒருத்தர் ஈரோட்லேருந்து ஃபோன் பண்ணி எனக்கு ஏதாவது ஒரு செஞ்சு கொடுங்கன்னாரு. நாம சேரன்மாதேவி போங்க. நான் சொல்கிறது போய் அங்கே போய் நான் 50,000 கொடுத்து பரிகாரம் பண்ணுறதா, 1 லட்சம் கொடுத்து பரிகாரம் பண்ணுறாங்க, அந்த வேலையில் போய் ஏமாந்துடாதீங்க. பரிகாரங்கிறது நிச்சயமாக கிடையாது. இந்த ஜோசியக்காரர் பரிகாரம் பண்ணுங்கன்னா நிச்சயமாக நீங்கள் பரிகாரம் பண்ணாதீங்க. ஏன்னா பரிகாரம்லாம் கிடையாது. நவரத்தை நான் 9 கோயிலுக்கு போனால் கல்யாணம் நடக்குமா? திருமணஞ்சேரியில் மாலை போட்டினா கல்யாணம் நடக்குமா? 12 தடவை மாலை போட்டு வந்துட்டான் என் ஆள் ஒருத்தன், கல்யாணம் நடக்கல, அவன் கர்மா. அப்போ இதுதான் பார்க்கணும் நம்ம உண்மையிலே. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நல்லது பண்ணணும்னா தெற்கு பார்த்த மனையில் அழகாக சிறப்பாக வீடு கட்டணும். தெற்கு பார்த்த மனை அரசனை அரசாளக்கூடிய மனை. அப்போ நம்ம இன்னைக்கு தமிழ்நாட்டோட சிஎம் இருக்காரு, அவர் தெற்கு பார்த்த மனையில் இருக்கார். தெற்கு பார்த்த மனையில் அழகா தென்கிழக்கில் உள்ள காரை நிப்பாட்டி நடந்து போய் கிழக்கில் ஏறுறார் அவர் வீட்டு டிராயிங்கில். இதுதான் உண்மை. சார் எங்கே சார் இருக்கு வீடு? தெற்கு சிஎம் இருக்காரு, ஆரியபுரம் தான், போய் பார்த்துக்குங்க. நான் போய் சொல்லல, உண்மையாக பேசுகிறேன் நான் முழுக்க முழுக்க உண்மை. தெற்கு பார்த்த மனை அரசனை அரசாளக்கூடிய மனை, கிழக்கு பார்த்த மனையும் அரசனை அரசாளக்கூடிய மனை தான் உண்மையாக சொல்கிறேன். வீடு கட்டும் பொழுது தவறுகளை தயவு செய்து பண்ணுனா நம்ம குடும்ப உறுப்பினர்கள் நிச்சயமாக பாதிப்போடு இருப்பாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது உண்மையிலே. ஏன்டா இந்த நான் கலையை கற்றுக்கிட்டோன்னு பயமாக இருக்குது. நேற்று உண்மையிலே நான் அப்படியே உட்காந்துட்டு ஒரு 20 நிமிஷம் அப்படியே கண்ணு கலங்கி அழுதுட்டு அப்படியே நான் வந்துட்டேன். ஒரு வீடு ஒரு ரூம் கட்டுறீங்கன்னா நிச்சயமாக அந்த ரூமில் வடக்கில் ஜன்னல் வைங்க, கிழக்கில் ஜன்னல் வைங்க, வீட்டுக்கு மேற்கில் ஜன்னல் வைங்க. ஜன்னல்லாம் ஒரு பெரிய விஷயத்தை இப்போ ஏற்படுத்தும். அப்போ நேற்று ரொம்ப மனசு கஷ்டப்பட்டு போய் நேற்று காத்தாலே என்னமோ தெரியாமல் லைவ் போட்டுட்டேன். ஆனால் நேற்று ஃபுல்லு மூடே வேலை செய்யலை, பயங்கர மூடு அப்செட்டு. ஏன்னா எனக்கு தெரியும், தெரிஞ்சிருந்தாலும் நம்மெல்லாம் இப்படி இருக்கோமே, இப்படிலாம் நம்ம ஆளுங்கெல்லாம் இருக்காங்களே அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான். நம்ம அதுக்கு ஃப்ரீயாக இலவசமாக சொன்னால் நம்மளை கேனப்பயம்மா, நம்ம ஏன் போய் சொல்லிக்கிட்டு ஒரு விஷயத்த சொல்லி தான் தொலைச்சிட்றோம். இப்போ என் நண்பர்கிட்டலாம் சொன்னேன், போடா எவன்டா இலவசமாக சொன்னால் எவன்டா போவாம்மா. அதுக்கு என்ன பண்ணுறது, அவன் நேரம் நல்லா இருந்தால் நல்லாயிருக்கும். நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம கைகாட்டி போர்டு மாதிரி நல்லதை காமிச்சு விட்ருவோம், இந்த வழியாக போன்னு சொல்லுவோம். போகிறவன் போகிறான், போகாதவன் போகிறான், நம்ம என்ன பண்ண போகிறோம்? அது மாதிரி தான் எல்லாருமே. அப்போ நீங்கள் வீடு கட்டுறீங்க அப்படின்னா எப்பயுமே சதுரம் செவ்வகமாக கட்டுங்க. இந்த கார் போர்ட்டிகோ, இந்த போர்ட்டிகோ போடுறேன் போர்ட்டிகோ போடுறேன்னு சொல்லி 2 தூணை மட்டும் போட்டு நிப்பாட்டாதீங்க. இது உண்மை. முந்தா நேற்று பேசின இது என்னுடைய சொந்த வீடு, எங்கள் அண்ணன் வீடு. என்னையே கண்ணை கட்டி பிடிச்சி, உண்மை சொல்கிறேன். அந்த சைடில் போல அந்த பில்லர் போய் கிழக்கால விழுந்துருச்சு. நேற்று நான் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன் பாருங்கள். அட்டகாசமாக பில்டிங்கை மாற்றிடுவேன். அந்த எங்கள் அண்ணன் வீட்டில் தென்கிழக்கை சரி பண்ணுறேன். 7 வருஷமாக குழந்தை இல்லை, அவளுக்கு குழந்தை கரு உருவாகுது. இது முழுக்க முழுக்க உண்மை. யாராக இருந்தா என்ன, என் வீடாக இருந்தாலும் அதான் கதை, எங்கள் அண்ணன் வீடாக இருந்தாலும் அதான் கதை, உங்கள் வீடாக இருந்தாலும் அதான் கதை. அப்போ வீடு கட்டலை, சிறுக வீடு கட்டுங்க. அடுத்த வந்து பெரிய 4 மாடி கட்டிட்டான், 3 மாடி கட்டிட்டான், நம்ம வீடு கட்டாதீங்க. வாழ்கிறதுக்கு உண்டான விஷயத்தோட வீடு கட்டுங்க. வாழ்க்கையில் ஆனந்தமாக வாழுங்க, ஆரோக்கியமாக வாழுங்க. சதுர செவ்வகமாக கட்டுங்க. வீடு கட்டும்பொழுது வெளியில் காம்பவுண்ட் சதுர செவ்வகம் ப்ளஸ் வீடு சதுர செவ்வகம், வீட்டுக்குள்ள ரூமும் சதுர செவ்வகம். யார் வீட்லேயும் வடமேற்கு உள்மூலையில் டாய்லெட் போடாதீங்க. ஒரு ரூம் தென்மேற்கு ரூம் இருக்குது அப்படின்னா தென்மேற்கு ரூமில் அதே ரூமுக்குள்ளே வடமேற்குல டாய்லெட் போடுறது இல்லை வாஸ்து கரெக்டுமா? தப்பு. அப்போ அந்த ரூமில் வடமேற்கு கட்டாயிரும், வடகிழக்கு வளர்ந்துரும். இந்த விஷயம் நேற்று அந்த வீட்டில் நான் கண் கூட பார்க்குறேன். கீழே என்ன தவறு பண்ணிருக்காங்க அதே மாடியில் தவறு பண்ணுறாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், இறைவனுடைய செயல் தான் எல்லாமே. நல்லதே நடக்கும்னு நினச்சிக்கிட்டு நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குவோம். நம்ம ஒன்றும் பெரிய ஜாம்பவான் கடவுள்லாம் கிடையாது. நான் சொல்லக்கூடிய உங்களுக்கு நேரம் நல்லா இருந்தால் நல்ல வீடு அமைப்பாக அமைவுங்க. இதுதான் உண்மையான முழுக்க முழுக்க உண்மையான விஷயம். வாழ்க்கையில் இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபதற்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழை நீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.